ஓடுவது நதியல்ல தண்ணீர்தான், கடப்பது காலமல்ல நாம்தான். இன்றைக்கு நம் வாழ்க்கையில் எத்தனையோ வருடங்கள் கடந்து போனது, எத்தனையோ புதிய வருடங்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை ஒரு முடிவை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை அறியாமல் போகிறோம். இன்றைக்கு பவுல் சொன்னது போல நித்திய ஜீவன் என்ற இலக்கை நோக்கி சரியான பாதையில் நாம் பயணித்துக் கொண்டிருப்போமானால் அதுவே மகிழ்ச்சியான விஷயம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாள்கள் கடந்து வந்தபோதும் நாம் மாறாமல் அப்படியே இருக்கிறோம். இந்த நாள்களில் தேவன் நம்மிடம் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார். அது அவரை நேசித்து அவருக்கு பிரியமாக வாழும்படியான சாட்சியுள்ள வாழ்க்கை. இன்றைக்கு இந்த விஷயத்தில் நாம் குறையுள்ளவர்களாகவே இருக்கிறோம். இன்றைக்கு புது வருட வாக்குதத்த வசனங்களை நீ இதை செய்தால் நான் இதை தருவேன் என்பதே. ஆனால் நாம் அந்த கட்டளையை கைக்கொள்ளாமல் இன்னும் குறைவுடையவர்களாகவே இருக்கிறோம். ஆபிரகாம் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்ததினால் அவனும் அவனது சந்ததியினரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு நாம் சபையில் கொடுக்கப்படும் வாக்குதத்த அட்டைகளை வாங்கி வீட்டில் மாட்டி வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த வாக்குதத்தத்தின் ஆசீர்வாதங்களை அநேகர் பெற்றுக்கொள்வது இல்லை. ஏனென்றால் நாம் தேவனுடைய கற்பனைகளின்படி நடப்பதில்லை. எத்தனையோ புதிய வருடங்களுக்குள் நாம் கடந்து போன போதும் நம் சுபாவங்கள் மற்றும் நம் நடக்கைகள் அப்படியேதான் இருக்கிறது. எத்தனை புதிய வருடங்களை கடந்த போதும் தேவன் விரும்பும் மாற்றம் நம்மிடம் ஏற்படவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் எப்படி நடக்க வேண்டும் என்ற மாதிரியை வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். எனவே அவர் காட்டிய வழியில் அவரைப் போல சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நாம் வாஞ்சிப்போம். பழைய மனுஷனையும் அவனது செய்கைகளையும் களைந்துவிட்டு இயேசுவைப் போல வாழ நம்மை ஒப்புக் கொடுப்போம். எனவே இந்த புதிய வருஷத்தில் அவரது கட்டளைகளை கைக்கொண்டு கர்த்தராகிய இயேசு காட்டிய வழியில் நடந்து சாட்சியுள்ள கனி கொடுக்கிற ஒரு புதிய மனிதனாய் மாறுவதே நம்முடைய பிரதான நோக்கமாயிருக்கட்டும்.